ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். தம்பியோட ஃப்ரெண்டு வந்து ஈஷா பக்கத்தில் ஒரு ஓல்டேஜ் ஹோம் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான், தம்பி, அப்பா, ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து அங்கே போனோம். அங்கே போய் அவங்களோட ப்ராஜெக்ட் அந்த இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஸ்டே பண்ணியிருந்த ஒரு ரெசார்ட் அதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ரெசார்ட் பார்த்திங்கன்னா ஈஷாலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருந்ததுங்க. அதாவது ரொம்பவே நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா அது வந்து உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய ஹால், முத்தம் வச்சு கட்டுவாங்களே அந்த பழமையான வீடு, அந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் இருந்தது. ரெண்டுலேருந்து மூணு பெட்ரூம் வரைக்கும் நல்ல ஃபெசிலிட்டிஸோட இருந்தது. பெரிய கிச்சன் ஒன்று இருந்தது, நம்ம குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி கிச்சன் ஒன்று இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஈஷாவுக்கு வர்றவங்க, அங்கே கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க, அங்கே நாலு நாள் அஞ்சு நாள் இருந்து தங்கி இருக்கிறவங்க, அவங்க வந்து தங்குற மாதிரி நல்ல வசதியாக இந்த ரெசார்ட் வந்து பில்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் எல்லாம் அதை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ரெசார்ட்டோட ஓனர் அவங்க வந்து எங்கள் கூட இருந்தாங்க. அவங்க வந்து அந்த ரெசார்ட்டை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கிரைப் பண் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டுக்கோங்க. யாராவது வரணும் தங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கண்டிப்பாக வரலாம்.
நமஸ்காரம். ஸோ இது வந்து நம்ம கோர்ட்யார்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த பிளேஸ் வந்து ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம். இதில் கோர்ட்யார்ட் இருக்குது. கோர்ட் ஏன் நம்ம ஏன் கோர்ட்யார்டு நம்ம ஃபைனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, கோர்ட்யார்டில் தான் அந்த ஏர் ஃப்ளோ, சன்லைட்டு, அப்புறம் வாட்டர், இந்த மாதிரி நம்ம இயற்கையோடு நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உள்ளே போய் நம்ம இருந்தாலே ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ யாராச்சும் வந்து இங்கே தங்கணுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம இயற்கையோடு நம்ம இருக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் மலை இருக்குது, பக்கத்தில் வந்து கோவை குற்றாலம் ஃபால்ஸ் இருக்குது, ஈஷா இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நமஸ்காரம்.